விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
உலகின் மிகப் பழமையான படைப்பாகிய ரிக்வேதம் சிறந்த சிந்தனைகள் ஒவ்வொரு திசையிலிருந்தும் நம்மை வந்து சேரட்டும் என்கிறது. உண்மையே பேசு என்றும் வாய்மையே வெல்லுமென்றும் நம் உபநிடதம் உரைக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஊடகங்கள் மூலம் நாம் அறியும் செய்திகள் உண்மையை மட்டுமே சார்ந்தவை என்று யாரும் இங்கே சத்தியம் செய்ய முடியாது. சார்புத்தன்மை இல்லாத ஊடகம் என்று இங்கே எதுவுமே இல்லை. மக்கள் வரிப்பணத்தில் இயங்கும் அரசு துறை மூலம் அமைக்கப்பட்ட வானொலி, தொலைக்காட்சி ஊடகங்கள் ஆளும் கட்சியின் தவறுகளை வெளிப்படுத்துவதில்லை. ஆளும் வர்க்கத்தின் நலன்களை காப்பதுதான் அவற்றின் முதற்கடமை. இப்போது ஒவ்வொரு கட்சிக்கும் சொந்தமாக ஒரு டிவி சேனலும் ஒரு செய்தித்தாளும் மக்களை மூளைச்சலவை செய்வதற்காக தேவைப்படுகின்றன. நடுநிலை பிரகடனத்துடன் வரும் பத்திரிகையிலும் நாம் நடுநிலையை நாட முடியாது. காமம் செப்பாது கண்டது மொழிதல் ஊடகத்துக்கு இன்று இலக்கணமாக இல்லை. தென்னாப்பிரிக்காவில் நிறவெறிக்கு எதிராக போராடிய காந்தி தன் கருத்துக்களை பரப்ப இந்தியன் ஒப்பீனியன் என்ற இதழை வெளியிட்டார். இதழை தொடங்கிய முதல் மாதத்திலேயே பத்திரிகையில் ஒரே நோக்கம் மக்கள் சேவைதான் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்றார் மகாத்மா. வணிகமயமாகிவிட்ட இன்றைய வாழ்க்கைச் சூழலில் சேவா உணர்ச்சி என்றைக்கோ செத்துவிட்டது. பணப்பொருளாதாரத்தின் அசுரப் பசிக்கு ஆட்பட்டுவிட்ட ஊடகங்களின் ஒரே நோக்கம் எண்ணிக்கையில் அதிகமான வாசகர்களையும் வேட்பாளர்களையும் பார்வையாளர்களையும் எப்படி தம் பக்கம் ஈர்ப்பது என்பதுதான். மனித மதிப்பை விட பண மதிப்புதான் பல ஊடகங்களின் அறிவிக்கப்படாத லட்சியமாகிவிட்டது. விற்பனை தர்மம் குறித்து மறைந்த ஆச்சாரிய கிருபலானி ஒரு கதை சொன்னார். ஒரு புகழ்பெற்ற துணிக்கடையில் ஒரு பெண் தனக்கு பிடித்த சேலை ஒன்றை வாங்கினாள். வீடு திரும்பியதும் தன் உறவினரிடம் அந்த சே சேலையை காட்டினாள்.
சேலையின் விலை குறித்து அவர்கள் விசாரித்தனர். வாங்கிய விலையை அவள் சொன்னதும் அதைவிட மிக குறைந்த விலைக்கு அதே போன்ற சேலையை தாங்கள் வாங்கியதாகவும் கடைக்காரர் அவளை அதிக விலைக்கு வாங்கச் செய்து ஏமாற்றிவிட்டதாகவும் தெரிவித்தனர். கடைக்காரர் மீது அவளுக்கு அளவற்ற கோபம் எழுந்தது. மனதுக்குள் அந்த மனிதரை திட்டித் தீர்த்தாள். இரவு நேரம் அவள் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. அவள் சென்று கதவை திறந்தாள். வாசலில் ஒரு பையுடன் கடைக்காரர் நின்றிருந்தார். அம்மா, இது உங்கள் பை என்று நினைக்கிறேன். பத்தாயிரம் ரூபாய் உள்ள இந்த பையை நீங்கள் கடையில் சேலை வாங்கும் போது மறந்து வைத்து விட்டீர்கள். கடையை மூடிய பின்புதான் இந்த பையில் உள்ள முகவரியை பார்த்து இப்போது நான் கொண்டு வந்து சேர்க்க முடிந்தது. மன்னிக்க வேண்டும் என்றார் அந்த மனிதர். வியப்பின் சிகரத்தை அடைந்த அந்த பெண், இவ்வளவு நெறிசார்ந்த நீங்கள் சேலையை மட்டும் அதிக விலைக்கு ஏன் விற்றீர்கள் என்றாள். அம்மா, ஒரு பொருளின் மீது லாபம் வைப்பது வணிக தர்மம். ஆனால் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்வது எங்கள் குல தர்மம் என்றார். இன்றைய பல ஊடகங்களின் போக்கை பார்த்தால் எந்த தர்மமும் தென்படவில்லை. ஊடகங்களுக்கு சமூக பொறுப்புணர்வு அவசியம். ஒவ்வொரு ஊடகமும் சமூக நலனை பாதுகாக்கும் காவல் நாயாகவும் சரியான முறையான வழியில் மக்களை நெறிப்படுத்தும் பண்புகளை பயிற்றுவிக்கும் கருவியாகவும் செயற்பட வேண்டும். அறிவுறுத்தலும் இன்புறுத்தலும் ஓர் ஊடகத்தின் இரண்டு பக்கங்களாக இருக்க வேண்டும். ஆனால் நம் ஊடகங்கள் மலினமான மக்களை இன்புறுத்துவதையே தங்கள் வணிகமாக வடிவமைத்து கொண்டன. எல்லாவிதமான சமூகம் சார்ந்த தகவல்களும் எந்தவிதமான தடையும் இல்லாமல் வெளிப்படுத்தப்படுவதும் பலதரப்பட்ட கருத்துகளும் அபிப்பிராயங்களும் மக்களிடம் சென்று சேர வழிவகுப்பதும் ஊடகங்களின் அடிப்படை லட்சியங்களாக அமைய வேண்டும். உலக நாடுகளில் ஸ்வீடன் தான் முதன் முதலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறில் பத்திரிகையாளர் சங்கம் ஒன்றை உருவாக்கியது. பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சிக்கான நெறிமுறை கோட்பாடுகளை இந்த அமைப்புதான் பின்னாளில் தோற்றுவித்தது. சுதந்திரம் பறிபோகாமலும் ஜனநாயகம் பாழ்பட்டு விடாமலும் பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு ஊடகங்களுக்கு உண்டு. அரசு நிர்வாகம் ஒழுங்காக நடப்பதை கண்காணிப்பது நாடாளுமன்ற சட்டமன்றங்களின் பணி. நாடாளுமன்றமும் சட்டமன்றங்களும் அரசமைப்புச் சட்டத்துக்கு எதிராக செயற்படாமல் பார்த்து கொள்வது நீதிமன்றத்தின் பொறுப்பு. இந்த மூன்று அமைப்புகளும் முறையாக இயங்குகின்றனவா என்று இடையறாமல் ஆய்வு செய்வதுதான் ஊடகங்களின் கடமை. அதனால்தான் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் அரசியல் அறிஞர் எட்மண்ட் பர்க் செய்தியாளர்களை பற்றி குறிப்பிடும் பொழுது ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்றார்.
இந்திரா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் நெருக்கடி நிலையை அறிவித்து பேச்சுரிமை, எழுத்துரிமை ஆகிய அனைத்தையும் பறித்தபோது நாட்டின் பெரும்பாலான ஊடகங்கள் அவரை எதிர்த்து வாய் திறக்கவில்லை. இன்றும் ஆள்பவர்களின் வெறுப்புக்கு ஆளாகிவிடக்கூடாது என்று பல ஊடகங்கள் பதமாகவும் இதமாகவும் நடந்து கொள்கின்றன. நம் ஆட்சியாளர்களுக்கு பிடித்தமானது சுருதியும் லயமும் கலையாமல் ஊடகங்கள் எழுப்பும் ஜால்ரா சத்தம் ஒன்றுதான். சுயமரியாதை உள்ள சில ஊடகங்களின் சுருதி பேதம் அவர்களுக்கு சுத்தமாக பிடிப்பதில்லை. பத்திரிகை படித்தவனை மட்டும் பாதிக்கிறது. எனவே வானொலியும் தொலைக்காட்சியும் பாமரன் மீது செல்வாக்கை செலுத்துகின்றன. நம் தொலைக்காட்சி ஊடகங்களின் மூலம் ஒரு புதுவிதமான பண்பாட்டு படையெடுப்பு இந்த மண்ணில் அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகமயமாக்கலின் தோரண வாயில்தான் தொலைக்காட்சி. இந்தியாவில் டெலிவிஷன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் அறிமுகமான போதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில்தான் பரவலாக மக்கள் வாழ்வில் அது இடம்பெற்றது. சேட்டிலைட் டிவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றில் வந்த பின்பு எம்டிவி கலாச்சாரம் நம் தொலைக்காட்சிகளின் மூலம் தொற்று நோயாக மிக வேகமாக பரவியது. உலகத்தின் எந்த நாட்டிலும் நம் நாட்டைப் போல் தொலைக்காட்சி மூலமாக கலாச்சார சீரழிவு வேகம் பெற்றதில்லை. உணவு, உடை, பழக்க வழக்கம், உறவு முறை என்று நம் வாழ்வின் சகல தளங்களிலும் அமெரிக்கத்தன்மை படிந்துவிட்டது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேற்றுமை தெரியாத ஆடை கலாச்சாரத்தில் இருந்து ஓரினச் சேர்க்கை வரை எல்லாவற்றிலும் நம் மண்ணுக்குரிய நிறமும் மனமும் அடியோடு மாறிவிட்டன. நுகர்வெறியின் உந்துதலில் ஒவ்வொருவரும் இதயத்தில் ஈரமற்று சுயநலத்தில் சுருங்கிவிட்டோம். முதியோர் இல்லங்களின் வளர்ச்சி நம் நாகரிக வறட்சியின் வாழ்கால சாட்சியம். மதனகாம லேகிய மன்மத தீனி தரும் தொலைக்காட்சிகளால் பாதிக்கப்பட்டு இளம் தலைமுறை பெண்களில் இருபது சதவிகிதம் பேர் ஒரு மாநிலத்தில் கருச்சிதைவில் ஈடுபடுவதாக ஓர் ஆய்வு தெரிவிக்கிறது. ஊடகங்கள் நம்மை எங்கே கொண்டு போகின்றன? ஒரு நாளில் எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம் என்று வகைப்படுத்தி கொண்ட வாழ்க்கை முறைதான் ஆரோக்கியமானது. தனிமனித ஆரோக்கியத்தில்தான் சமூக ஆரோக்கியம் சாத்தியப்படும். தனிமனித வளர்ச்சிக்கும் சிந்தனை வளத்துக்கும் கலை இலக்கிய பண்பாட்டு மலர்ச்சிக்கும் ஒருவன் தன் ஓய்வு பொழுதை எப்படி பயன்படுத்துகிறான் என்பதுதான் அடித்தளம். இன்று நம்மில் பலருக்கு தொலைக்காட்சி பார்ப்பதுதான் ஒரே ஓய்வு நேர பொழுதுபோக்கு. நம்முடைய தொலைக்காட்சிகளுக்கு ஒரு பொதுவான ஃபார்முலா உண்டு.
குடும்ப உறவுகளை கொச்சைப்படுத்துவதும், அபத்தமான மெகா தொடர்கள், பாரம்பரிய கலைகளை வளர்க்கும் போர்வையில் அருவருப்பூட்டும் ஆபாசமான அரை நிர்வாண குத்தாட்டங்கள், கதாநாயகன் நெஞ்சில் தன் மார்பை மோதவிட்டு ஒரு பெண் விரகதாபத்தை விரசமாக வெளிப்படுத்தும் மோகலாகிரி பாடல்கள், அறிவார்ந்த செய்திகளை உள்ளடக்கமாக கொண்டிராத சாரமற்ற வெட்டிப்பேச்சு அரட்டைகள், நபும்சகத்தனமான நகைச்சுவை கூத்துகள் இல்லாத சேனல்கள் இங்கு அரிதிலும் அரிது. புகழ்பெற்ற தொலைக்காட்சி சேனலில் ஒரு விவாத அரங்கம் ஒரு நாள் நிகழ்ந்தது. நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர், உங்கள் கணவர் யாரைப் போல் இருக்க வேண்டும் என்று கனவு கண்டீர்கள் என்று ஒரு பெண்ணை கேட்டார். கமலஹாசனை போல் அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், எல்லோருக்கும் கமலஹாசன் கணவராக முடியுமா என்று ஏக்க பெருமூச்சுடன் அந்த பெண் பதில் சொன்னார். அவருக்கு எதிரில் அப்பாவி கணவர் அசடு வழியச் சிரித்தபடி அமர்ந்திருந்தார். என்னே தாம்பத்திய பண்பாடு! கிடைத்தது பழையது ஆனாலும் நினைப்பு பிரியாணி மேல் இருக்கக்கூடாதா என்று சினிமாவுக்கு போன சித்தாளுவில் ஜெயகாந்தன் எழுதியதை அந்த நிகழ்ச்சி நிஜமாக்கியது. ஒன்று மட்டும் தெளிவாக புரிகிறது. ரூபர்ட் முர்டோக்கின் நியூஸ் கார்ப்பரேஷன் உலகம் முழுவதும் விரித்து வைத்திருக்கும் ஆக்டோபஸ் விரல்களின் இடுக்குகளில் சிக்கிச் சீரழிந்த தொலைக்காட்சிகளின் நகல்களாகச் செயற்படும் நம் சேனல்கள் சந்தை பொருளாதார தேவைக்கு மக்களை ஆட்டு மந்தையாக்கி விளம்பரதாரர்களிடம் விற்று காசை குவிப்பதில் குறியாக உள்ளன. பொதுவாகவே காசுக்காக ஊடகங்கள் செய்து வரும் சாகசங்களில் நம் கலாச்சாரம் காற்றில் பறக்கிறது. எந்த நாட்டிலும் புரட்சியும் சமூக மாற்றமும் பணக்காரர்களாலும் ஏழைகளாலும் நடந்ததில்லை. பணம் படைத்தவர்க்கு யார் எப்படி போனாலும் கவலை இல்லை. ஏழைக்கோ வயிற்றுப்பாட்டுக்கு வழி தேடுவதற்கு மேல் நேரமில்லை. கல்வியும் ஓரளவு பொருளாதார வசதியும் கொண்ட நடுத்தர வர்க்கம்தான் ஓய்வு பொழுதில் சமூக அவலங்களை குறித்து சிந்திக்கும். தீமைக்கும் அடிமைத்தனத்துக்கும் எதிராக போராட கிளர்ந்து எழும் நடுத்தர வர்க்கத்தின் நடைமுறைகளால் தான் புரட்சி பூக்கும். இன்று அந்த நடுத்தர வர்க்கம் ஊடகங்களின் போதை மாத்திரைகளில் மயங்கி கிடக்கிறது. போதை எப்போது தெளியும்? இது யாருக்கு புரியும்?